ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாங்கள் காலையில் சாட்டர்டே மார்னிங் 6 o'clockங்க பீச்சுக்காக கிளம்பிட்டோம். இது அதிசயம்தான். நாங்களும் காலையில் எழுந்திரிக்கிறதுல ரொம்ப சோம்பேறி. எப்படியோ இன்றைக்கி பெசன்ட் நகர் பீச்சுக்கு போகலான்னு ஒரு ஆசையோடு கிளம்பியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீச் ஆகும்போது 7 o'clock ஆகிடுச்சி. சன்ரைஸ் ஆகிடுச்சி. நாங்கள் சன்ரைஸை பார்க்கலான்ட்டு தான் வந்தோம். பார்த்திங்கன்னா சன் மேலே போயிடுச்சு. நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அதை. நெக்ஸ்ட் டைம் நம்ம vlogல சன்ரைஸ் வந்து வரதை நம்ம காமிக்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? சூப்பராக இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம மைண்டே பார்த்திங்கன்னா அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. பீச்சுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அது இயர்லி மார்னிங். அந்த குட்டீஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு கிளம்புறதுக்குள்ளே காலையில் போதும் போதும்னு இருக்கும். அதனால் மோஸ்ட்லி வரமாட்டோம். எப்பயாவது ஈவினிங் டைமில் தான் நம்ம வர்றது. அதுவும் இப்போ ரொம்ப நாள் ஆனதால் இப்போ தான் நாங்கள் வரோம். அங்கே பேர்ட்ஸ்லாம் அந்த பறவையெல்லாம் பறக்குது பாருங்க, அவ்வளோ அழகாக அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருந்ததுங்க. அதை ஒரு ஒரு புறாவும் அவ்வளோ அழகாக பறந்துட்டு அதோட எவ்வளோ அந்த பேர்ட்ஸ் மாதிரி நம்மளும் வந்து அவ்வளோ சுதந்திரமாக அவ்வளோ அதுக்கு என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் எவ்வளோ அழகாக அதோட இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். வீக் ஃபுல்லாக நம்மளுக்கு ஹெட்டேக்காக வேலை போயிட்டுருக்கும். இந்த வீக்கெண்ட் ஆனால் தான் நம்ம இப்படி வந்து ஏதாவது பண்ணும் போது தான் நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பீச்சு பார்த்திங்கன்னா அப்பயே 7 o'clock 7:30க்கே வந்து ரொம்ப வெயில் வந்து வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்பயே பார்த்திங்கன்னா நம்ம பீச்சில் நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் நினச்சிட்டு போனோம் நம்ம மட்டும்தான் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா இது வந்து சாட்டர்டே இல்லையா, நிறைய பேருக்கு ஒர்க்கிங்காக இருக்கும், நிறைய பேருக்கு லீவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்க தான் செஞ்சுது. குதிரைக்கு நாங்கள் குதிரைக்கு போகலாம், சவாரி குழந்தைங்கள வச்சுட்டு போகலான்னு கேட்கும் போது ஒரு ஆளுக்கு 100 ரூபான்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் பசங்களுக்கு கூட்டு போய் வந்தாச்சு. பசங்க தாங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப நாள் ஆச்சா பீச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டு, அதுவும் மண்ணில் விளையாடுறதுன்னா பசங்களுக்கு சொல்லவா வேணும். மண்ணில் செமையாக விளையாண்டாங்க. அதுவும் பெரியவங்களும் அந்த மண்ணில் விளையாடுற சுகம் இருக்குது பாருங்கள், அது தனி தாங்க. பசங்களோடு சேர்ந்து பெரியவங்களும் சேர்ந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து விளையாடிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரம் ஓடி பிடிச்சிலாம் விளையாண்டோம். மண் தண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்க நம்மளோட சைல்டுஹுட் மெமரிஸ் தான் வரும். இப்போ நம்ம இதை வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்க குழந்த விளையாடுற போது நம்மளும் பெரியவங்களும் குழந்தையா மாறி நம்மளும் இது பீச்சில் விளையாடுற அந்த இதுதாங்க தெரிஞ்சுது. நாங்கள் அதை தான் ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரிலாம் நம்ம விளையாடி பசங்களோட பசங்களாக இருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே வந்துட்டாங்க போகிறோன்னு சொன்னதும்.
ரொம்ப அழகான வியூங்க. இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த ஆர்ச் மாதிரி போட்டிருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து நல்லா கேமராலாம் செட் பண்ணி எல்லாமே அந்த பூச்செடியெல்லாம் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் இல்லாமல் பீச்சில் பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் வந்து நிறைய பேரை பார்த்தாங்க. அவங்க எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அங்கே இருக்க குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் நீட்டாக தான் வச்சுருக்காங்க. நம்ம மக்களும் வந்து டஸ்ட்பின்னு எடுத்துகிட்டு போய் ஒரு கவரில் போட்டு வீட்லேயும் போடலாம், இல்லைனா வந்து நம்ம போகிற வழியில் எங்கேயா டஸ்ட்பின் இருக்கும் அங்கே போடலாம். எல்லாருமே அந்த மண்ணிலேயே போடுறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பேம்பஸ்ஸு, பாட்டிலு, குழந்தைங்கள்லாம் விளையாடுற இடம், நம்ம பாட்டில்லாம் போடக்கூடாது, அதை மாதிரி போடுறாங்க. பீச்சே ஒரு சுகந்தாங்க. இதில் காலை நனைக்கிறது அதை விட பெரிய சுகம். நம்ம பீச்சுக்கு போனால் காலை நனைக்காமல் வரவே மாட்டோம். பீஸ்ஃபுல்லாக அமைதியாக அப்படியே ஒரு இடமா நான் உட்காந்துட்டேங்க. உட்காந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி டே ஆஃப் டேவை வந்து நான் ஃபுல்லாக என்ஜாய் தாங்க பண்ணேன் பீச்லேயே. அங்கே இருக்க பேர்ட்ஸு, புறா, அப்புறம் வந்து அவ்வளோ அழகாக அதோட நேச்சர் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம நேச்சரை நம்ம கண் கூட பார்க்கணும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த புறா பறக்கும் போது எங்கள் பசங்கள்லாம் அது பின்னாடியே போய் அதை வந்து அது கூட விளையாடுற மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் சொன்னோம், அதை பறக்குதுடா, அதை விளையாடக்கூடாது, நம்ம இப்படி தொட்டாலே அது ஓடும், அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து நிறைய என்ஜாய் பண்ணி வாக்கிங்லாம் நல்லா போனாங்க. நம்ம இயர்லி மார்னிங் வாக்கிங் வர்றதெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து மீன் தூண்டில் போட்டு இழுத்துட்டு இருந்தாங்கங்க. நாங்கள் பார்த்தோம். அங்கே வந்தாங்க இல்லையா, பீச்சுக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து அந்த தூண்டிலை பிடிச்சி இழுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் வந்து அங்கே ரொம்ப தூரமாக போய் பீச்சில் ரொம்ப தூரமாக போய் வலையை போட்டுட்டு இந்த ரெண்டு சைடும் வலையை போட்டுட்டு வந்துட்டார், கரை ஏறிட்டார். அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே அதை வந்து மீன் வந்து மாட்டிச்சு அவங்களுக்கு தெரியும் போல். அது தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணாங்க, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த வலையை இழுத்து அவங்க வந்து மீன் எடுக்கிறாங்க பாருங்கள். நம்ம வந்து இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இவ்வளோ இழுக்கிறாங்க, அவ்வளோ சிரமமாக இருக்குது, அது இழுக்கவே ரொம்ப சிரமமாக இருக்கும் போது நம்ம மீன் வாங்கும் போது நம்ம வந்து இவ்வளோ கம்மி பண்ணுங்க, பேரம் பேசுகிறது அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யோசனை வந்தது. ஏன்னா அவ்வளோ அந்த வலையை பிடிக்கிறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ சக்தி வேணும். எல்லாருமே இந்த சைடும் அந்த சைடு ரெண்டு பக்கமும் யூ ஷேப்பில் போட்டு இழுத்துட்டு இருந்தாங்கங்க. அவங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, அங்கே வந்த வாலண்டியர்ஸு, அங்கே வந்த வேடிக்கை பார்க்க வந்தவங்க எல்லாருமே அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஹேபிட் தாங்க வேணும், ஹெல்ப் பண்ணுற ஹேபிட் தாங்க வேணும். அதான் சொன்னேன் இல்லையா, நிறைய வாலண்டியர்ஸு, பசங்க, காலேஜ் பசங்க எல்லாருமே குப்பையெல்லாம் அவங்களால முடிஞ்ச குப்பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு தான் இருந்தாங்க. நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் மீனுக்கு தூண்டில் வந்து போட்டுட்டு இருந்தாங்க, அதெல்லாம் இழுத்துட்டு இருந்தாங்க. படகுல அது வராங்க பார்த்தீங்களா, அவங்க போட்டுட்டு கரையேறத்துக்காக படகுல வராங்க. இவங்க மீனை பார்த்துட்டு இருக்காங்க ஏறுதா அப்படின்ட்டு. ஏறுச்சுன்னா அவங்க வந்து இழுத்துட்டே இருப்பாங்களாம். இழுத்து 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 அப்புறமா எப்படியோ ஒரு வழியாக இழுத்து வந்தாச்சுங்க. அப்புறமா விளையாடிக்கிட்டே பசங்க கூட விளையாடிட்டே டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போயிருந்தோம். அதெல்லாமே குடிச்சிட்டு அந்த இயற்கையோட அழகுல நம்ம உட்காந்து அந்த டீயை குடிக்கிற இருக்கிற சுகமே ஒரு சுகந்தாங்க. ஒரு வழியாக அந்த தூண்டில எடுத்து எல்லாருமே வெளியே வந்தாச்சு. ஒரு பக்கம் பசங்க எல்லாருமே விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வரத்துக்கு மனசே இல்லைங்க. ஒரு பக்கம் அந்த தூண்டிலில் எடுத்து எப்போ தான் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக எல்லாத்தையுமே எடுக்கிறதுக்காக நான் பெரிய வலைங்க இதை போட்டு அவங்க அவ்வளோ தூரம் இழுக்கிறாங்க பாருங்க. அதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்கும்போது. ஆனால் மீன் லாஸ்ட்டில் வந்து எவ்வளோ மீன் வந்ததுன்ட்டு நீங்கள் லாஸ்ட்டை பார்த்து தான் உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் இந்த வீடியோவை. மீன் எடுத்தாங்களா எடுக்கலையா அப்படின்றது இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தூண்டில் கொஞ்சம் வெளியே வர வர இவங்க உள்ளே போய் அந்த தண்ணி அலையை வந்து அழுத்தி அழுத்தி விடுறாங்க. அப்படி விழும்போது என்ன ஆகுதுன்னா அந்த மீன் தூண்டில் வந்து வந்துகிட்டே இருக்குது. அழகாக அவங்க எடுத்து முடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த தூண்டில் எப்போ வரும், நம்ம மீன் வாங்கிட்டு போகலான்னு எக்கச்சக்கமான பேர் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் சேர்ந்து தான் வாங்கிட்டு போகலான்னு நினச்சோம். அங்கே அதுக்காக தான் வெயிட் பண்ணி எல்லாம் இழுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக எல்லாமே இழுத்து முடிச்சிட்டாங்க.
இப்போ தாங்க ட்விஸ்டே ஸ்டார்ட் ஆகுது. மீன் அவங்க நினச்சது வந்துதா என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம், பார்த்தா கொஞ்சமாக தான் கிடச்சிது. நாங்கள் பயங்கரமாக நிறைய வரும், பெரிய பெரிய மீன்லாம் வரும் அப்படின்னு நினச்சேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்தது. எல்லாருமே இந்த வலை எப்போ வரும் தான் காத்துட்டு இருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் இது வந்து நம்ம வீட்டாண்ட வர்றதெல்லாம் ஐஸ் போட்டு வர்றதால எப்படி இருக்கும்னு தெரியல இல்லையா? இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்பயே வந்து தூண்டில் போட்டு அப்பயே எடுக்கிறதால நிறைய நல்லது இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. இதில் வந்து பாறை மீன், ஜெல்லி ஃபிஷ்ஷு, ஸ்டார் ஃபிஷ்ஷு, அப்புறம் குட்டி குட்டி மீன்லாம் கூட இருந்தது, பாறை மீன்லாம் இருந்தது. எல்லாருமே தனித்தனியாக செப்ரேட் பண்ணி என்னென்ன மீனோ அதெல்லாம் செப்ரேட் பண்ணி வச்சுட்டு எல்லாருக்குமே வந்து எவ்வளோ வேணும் என்ன ஏதுன்னு கேட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கேயே கொஞ்சம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருந்ததெல்லாம் வந்து அவங்க வீட்டாண்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துருவாங்களாம். நிறைய கடம்பா, ஸ்டார் ஃபிஷ்ஷு, ஜெல்லி எல்லாமே இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலை. Thank you, bye.